தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அவதூறு பரப்பிய ஊடகம் அதே இடத்தில் சீமான் கொடுத்த அடிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இப்போது தேர்தல் நெருங்கிய இந்த நேரத்தில் பிரச்சாரம் பயங்கரமாக சூடு பிடித்திருக்கு. தமிழகம் முழுவதும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்கிறது அப்படின்னு எல்லா வேலைகளுமே செய்துட்ருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது. ஆனால் சீமானுக்கு மட்டும் அவருடைய வாக்குறுதிகளை பதிவு செய்கிறாங்களோ இல்லையோ, முழுக்க முழுக்க அவர் பேசுவதை ஏதாவது ஒன்று கட் பண்ணி அவரை கேலி கிண்டல் செய்வதும், அவரை ஏதோ ஒரு வகையில் சித்தரித்து இவர் சரியில்லாதவர் அப்படிங்கிறத மக்கள் முன்னாடி காட்டணுங்கிறதுக்காக பல வேலைகளை பார்த்துட்ருக்காங்க அனைத்து ஊடகமும். இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் குறை சொல்ல முடியாது, அத்தனை பேருமே சொல்லலாம். அதில் ஒன்றாக பார்த்திங்கன்னா, இன்றைய தினம் தருமபுரி வேட்பாளருக்காக அண்ணன் சீமான் அவர்கள் பரப்புரையில் ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு கொட்டை எழுத்தில் பெருசாக ஒரு பேம்ப்ளெட் ரெடி ஆகிட்டு நியூஸ் தமிழ் அப்படிங்கிற அந்த சேனலில் பார்த்திங்கன்னா மருத்துவ படிப்பை நிறுத்திவிட்டு போட்டி அப்படின்னு பதிவு செய்துட்டாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் படிக்கும்போது அந்த முதல் வரியிலே என்ன தோணும், சீமான் இப்படி செய்திருக்காரு, அவருடைய சுயநலத்திற்காக இப்படி ஒரு விஷயத்தை பார்த்துருக்காருன்னு எல்லாரும் மனசுலேயும் ஒரு ஆழமாக பதிய வைத்து அவரை கேலி கிண்டல் செய்வதற்கும் என்ன வேலையை பார்க்குறாங்கன்னு பதிவு செய்வது சவுக்கு சங்கர் போன்ற பல கேடி ஆட்கள்லாம் இதுக்குள்ளே புகுந்து பதில் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே நடந்தது என்னங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வாயிலாகவே பதில் சொல்லியிருக்காரு. மருத்துவம் படித்து கொண்டிருந்த பெண்ணை பாதியிலே படிப்பை நிறுத்தி தேர்தலில் நிற்க வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க ஆல்ரெடி மருத்துவம் படித்து முடிச்சிருக்காங்க. அதற்கு மேற்படிப்பை வட மாநிலங்களில் போய் பயின்றுட்டு இருக்க நேரத்தில் அவங்க வீட்டில் இருந்தே அதற்கான படித்து தேர்வு எழுதலாம்னு தெரிந்த பிறகுதான் வேட்பாளராக தேர்ந்தெடுத்தேன். அதற்கு முன்பு தேர்ந்தெடுத்தோம், ஆனால் படிக்கிறாங்கன்னு விட்டுட்டோன்னு சொல்லி தான் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அதனுடைய இணைப்பை நான் பதிவில் அப்படியே இணைச்சி விடுறேன் பாருங்கள். ஆனால் அப்படி ஒருத்தவர் பதில் சொல்லியும் இப்படி செய்தும் கூட ஊடக திணிப்பு அப்படிங்கிறது மக்களை ஏமாற்றுவதுங்கிற மாதிரியான இவ்வளவு கேவலமான விஷயத்தில் இறங்கி செய்கிறாங்கங்கிறது தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய இந்த காணொலியை இணைச்சி விடுறேன். வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே இதை பதிவு செய்தாருங்கிற அந்த தகவலும் கூடுதலாகவே நான் இதில் சேர்த்தே சொல்லிக்கிறேன். அந்த காணொலியை பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களது கருத்துக்களையும் ஊடகங்கள் தொடர்ச்சியாக சீமானை மட்டும் ஏன் இப்படி விமர்சிப்பது, கேலி பண்ணுவது, கிண்டல் அடிப்பதுங்கிற எல்லா விஷயமும் செய்கிறாங்க அப்படின்னு உங்கள் மனதில் உள்ள கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள்.
தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய அன்பு தங்கை மருத்துவர், அவர் படித்துக் கொண்டிருந்தார் வட இந்தியாவில். அப்போ 26ல் நிறுத்தலாம் என்று நினைத்து வேற ஆள்களை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போது தேர்வு மட்டும் எழுதினால் போதும், இப்போ இங்கே வீட்டிலிருந்து தான் படிக்கிறார் என்ற உடனே மறுபடி தருமபுரி தொகுதியிலே என்னுடைய அன்பு தங்கை, தர்க்க அறிவு, விவாத அறிவு, ஆற்றல் எல்லாம் கொண்ட பெருமகள். உருவத்தை வைத்து எடைபோடாதீர்கள், சிறந்த அறிவாளி, பெரிய ஆற்றலாளர். அவரை தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்துவதில் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை நிறுத்துவதில் நான் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன்.